அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு முக்கியமான விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. சிறிது கசப்பான ஒரு உணர்வையும் கூட பகிர்ந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நேற்று இரவு என்னை சந்திப்பதற்கு ஒரு மூதாட்டி வந்திருந்தார். இரவு மணி சுமார் 7:30 இருக்கும். அந்த மூதாட்டி கும்பகோணத்திலே இருந்து வருவதாகவும் வலையொலியிலே என்னுடைய பதிவுகளை பார்த்து என்னை பார்த்தே ஆக வேண்டும் என்கிற தணியாத தாகத்தோடு என்னை சந்திக்க வந்ததாகவும் சொன்னார். மூதாட்டியின் வயது 75. இஸ்லாமிய சகோதரி. அந்த சகோதரி என்னை சந்திக்க வேண்டும் என்ற விருப்பத்தை தெரிவித்து சற்றைக்கெல்லாம் கிளம்பி திருச்சியிலே இருக்கும் ஒரு தர்காவிலே சென்று இரவிலே தங்கப் போவதாக சொன்னார். உள்ளே அழைத்து அமர வைத்து அவருக்கு பருகுவதற்கு தண்ணீர் கொடுத்து ஆசுவாசப்படுத்தி, என்ன விஷயமாக என்னை பார்க்க வந்தீர்கள் என்ன என்று கேட்டேன். நீங்கள் உங்களுடைய வலையொலியிலே kunangudi masthan sahib, வீரப்பா ஆகியவர்களுடைய பாடல்களை சொல்லி அதற்கான விளக்கங்களை சொன்னீர்கள். அதை நான் தொடர்ந்து கேட்டேன். மிகவும் ஆனந்தமாக இருந்தது. அவுலியாக்களை பார்ப்பது ஆனந்தம் என்று சொல்லுவார்கள். மகான்கள் தரிசனம் மகத்தான பாக்கியம் என்று நான் கருதினேன். அந்த வகையிலே உங்களை சந்திக்க ஆசை கொண்டதால் இங்கே வந்தேன் என்று குறிப்பிட்டார். அவரை இடைமறித்த நான், அம்மா, நீங்கள் தவறாக புரிந்திருக்கிறீர்கள். நான் மகானும் அல்ல, ஞானியும் அல்ல, சாதாரண மனிதன், மனைவி மக்களோடு இல்லற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவன். மகான் என்கிற நிலையிலே என்னை வைத்து பேசுவதற்கு நான் தகுதியுடையவன் அல்ல என்று மறுத்து சொன்னேன். அதற்கவர், என்னுடைய பாட்டி, என்னுடைய அம்மா, என்னுடைய குடும்பத்தில் எல்லோருமே சித்தர்கள் மீது நல்ல ஈடுபாடு கொண்டவர்கள். தர்காக்களுக்கு நாங்கள் செல்வோம். நாங்கள் அந்த வகையிலே ஞானத்தை அறிந்திருக்கிறோம் என்றெல்லாம் பலவாறாக சொன்னார். சரி, மூதாட்டி ஏதோ அவருடைய ஆர்வத்தின் காரணமாக நம்மை சந்திக்க வந்திருக்கிறார், ஆசுவாசமாக அவரை பேசி அனுப்பி வைத்து விடலாம் என்று கருதியிருந்தேன். இரவு மணி 8:30 தாண்டிவிட்டது. அம்மா, நீங்கள் திருச்சி செல்ல வேண்டும் என்று சொன்னீர்களே, இந்த வயதான காலத்தில் எப்படி உங்களால் இரவிலே அவ்வளவு தூரம் பயணம் செய்ய முடியும்? எனவே இன்று இரவு எங்கள் வீட்டிலே தங்கி இருந்துவிட்டு நாளை நீங்கள் செல்லலாம் என்று என் மனைவி அவரிடத்தில் சொன்னார்.
முதலிலே தயங்கிய அந்த மூதாட்டி, சரி ஒப்புக்கொள்ளுகிறேன், எனக்கு உங்கள் வீடு பிடித்திருக்கிறது என்று சொன்னார். அவருக்கு இரவு உணவு தரப்பட்டது. நான் உணவு கொண்டு வந்திருக்கிறேன் என்று தன்னுடைய பையிலே இருந்து ஒரு பொட்டலத்தை பிரித்தார். மாமிச நாற்றம் தாழ முடியவில்லை. மாமிசத்திலே செய்த பிரியாணியை உண்பதற்காக கொண்டு வந்திருந்தார். அம்மா, மன்னிக்க வேண்டும், எங்கள் வீட்டில் இவற்றை வைத்து உண்பதற்கு அனுமதிக்க முடியாது, தயவு செய்து அதை வெளியிலே கொண்டு போய் போட்டு விடுங்கள் என்று சொன்னபொழுது அவர் வெளியே கொண்டு போய் போட்டு விட்டார். அவருக்கு நமது வீட்டிலே தயாரிக்கப்பட்ட மாப்பிள்ளை சம்பா அரிசியிலே தயாரித்த இட்லி வழங்கப்பட்டது. உண்டுவிட்டு மேலும் பேச ஆரம்பித்தார். பேசினார், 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 நிறுத்தாமல் பேசிக்கொண்டே இருந்தார். சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் பல விடயங்களை பேசிக்கொண்டே இருந்தார். அம்மா, எனக்கு சில அலுவல்கள் இருக்கின்றன, நீங்கள் நீண்ட தூர பிரயாணம் செய்து வந்திருக்கிறீர்கள், சற்று ஓய்விடுங்கள் என்று சொல்லி நமது வீட்டின் முதல் தளத்திலே அவருக்கு படுக்கை வசதி செய்து கொடுத்து அவரை படுக்கும்படியாக அனுப்பி வைத்தோம். மறுநாள் காலை, அதாவது இன்று காலை புலர்ந்தது. காலை எழுந்தது முதலாகவே என் பெண்களிடத்திலே சென்று இஸ்லாமிய மத பிரச்சாரத்தை பேச ஆரம்பித்து விட்டார். இங்கே நான் இதை சொல்வதற்கு காரணம், அவர் ஆன்மீகமாக ஞானத்தை நோக்கி செல்லுகிறீர்கள், நன்றாக பயிற்சி செய்யுங்கள் என்று சொல்லி இருந்தால் பரவாயில்லை. இஸ்லாமிய சம்பிரதாயங்கள், சடங்குகள், நடைமுறைகளை எல்லாம் என் மக்களுக்கு சொல்லி நீங்கள் இதை கடைபிடிக்க வேண்டும், முக்காடு போட்டுக்கொள்ள வேண்டும், புர்கா அணிய வேண்டும் என்றெல்லாம் அவர்களிடம் சொல்ல ஆரம்பித்து விட்டார். என்னுடைய இரண்டு பெண்களும் முதுகலை பட்டதாரிகள். கண்ணியம் கருதி அந்த முதிய மூதாட்டியை இடைமறிக்காமல் அமைதியாக புன்முறுவல் பூத்தபடியாக இருந்துவிட்டார். நேரம் கடக்க கடக்க அந்த மூதாட்டியின் பேச்சுக்கள் மெல்ல மெல்ல என் பெண்களின் முகத்திலே சினத்தை வரவழைத்தது. அம்மா, நீங்கள் உங்கள் மதத்தை சார்ந்து வாழ்கிறீர்கள், நாங்கள் எங்கள் கலாச்சார மதத்தை சார்ந்து வாழ்கிறோம், தயவு செய்து இது வேண்டாம் என்று சொல்லி இடைமறித்தார்கள். இப்படியே சென்றால் இது நிச்சயமாக ஏதாவது விரும்பத்தகாத கசப்பான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்கிற காரணத்தால், தாயே, உங்களுக்கு பேருந்து நிலையத்திற்கு செல்வதற்கு நேரமாகிவிட்டது, இந்த நேரத்திலே சென்றால் நேரடியாக செல்லக்கூடிய பேருந்து கிடைக்கும் என்பதை அவருக்கு எடுத்துச் சொல்லி அவரை அழைத்துச் சென்று பேருந்து நிலையத்திலே விட்டுவிட்டு வந்தேன். இங்கே நான் சுருக்கமாக சொன்னேன். அந்த மூதாட்டி பேசியவற்றை எல்லாம் கேட்டால் நிச்சயமாக கேட்பவர்களுக்கு வெறுப்புத்தான் வரும். அந்த அளவிற்கு அந்த மூதாட்டி நமது வீட்டிலே வந்து இருந்தபடியாக மத பிரச்சாரம் செய்தார். எந்த மதத்தையும் நாம் சார்ந்திருப்பதில்லை. சித்த வித்தியார்த்திகளுக்கு மதம் இல்லை. இந்து மதம், புத்த மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம், இப்படி எந்த மதச்சார்பும் சித்த வித்தியார்த்திகளுக்கு இல்லை. நம்முடைய மார்க்கம் என்பது ஆன்மாவை சார்ந்தது. ஆன்மாவை மேன்மைப்படுத்தக்கூடிய யோக பயிற்சிகளை மாத்திரமே நாம் பேசி வருகிறோமே அல்லாது மதங்கள் நமக்கு தேவையற்றவை. மதம் என்கிற சொல்லுக்கு வெறி என்கிற ஒரு பொருளும் உண்டு. எனவே அந்த மூதாட்டியிடம் மிதமாக பேசி அவரை வழி அனுப்பி வைத்தேன். எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் கும்பகோணத்திலிருந்து தனியாக கிளம்பி எப்படியோ விசாரித்து என்னுடைய இல்லத்தை தேடி வந்துவிட்டார். எனக்கு ஞானத்தை சொல்லிக் கொடுங்கள் என்றும் அந்த மூதாட்டி கேட்டார். அம்மா, நீங்கள் அசைவ உணவுகளை உண்டு கொண்டிருக்கிறீர்கள். அவற்றையெல்லாம் நிறுத்தி ஒரு வருட காலம் ஆன பிறகு உங்களுக்கான ஞான தேடுதலுக்கான கதவு திறக்கும் என்று நாம் சொன்னோம். அதற்கு அந்த மூதாட்டி, நான் 15 நாட்களுக்கு ஒரு முறை அசைவம் சாப்பிட்டுக் கொள்ளலாமா என்று கேட்டார். இல்லையம்மா, இது தவறு, நிறுத்திவிட வேண்டும் என்று நாம் அவருக்கு எடுத்துச் சொன்னோம். அதன் பிறகு எனக்கு பல் இல்லை, இருந்தாலும் அதை நான் அரவை இயந்திரத்திலே மிக்சியிலே அரைத்து உண்டு கொண்டிருக்கிறேன். உடலுக்கு தெம்பு வேண்டும் அல்லவா, ஆகவே நான் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை சாப்பிட்டுக் கொள்ளலாமா என்று கேட்டார். மன்னிக்க வேண்டும் தாயே, நீங்கள் நினைப்பது தவறு. நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய யோக பயிற்சிகளை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சொன்னதைப் போல சீவகாருண்ய ஒழுக்கம் பேண வேண்டும். எல்லா உயிர்களையும் தன்னுயிர் போல எண்ணக்கூடிய பக்குவத்தை பெற வேண்டும். இவை உங்களுக்கு வந்திருந்தது என்றால் உங்களுக்கான தேடுதலுக்கான ஞான உபதேசத்தை யார் வேண்டுமானாலும் உங்களுக்கு காட்டிக் கொடுப்பார்கள் என்று அந்த மூதாட்டிக்கு எளிய முறையிலே விளக்கத்தை சொல்லி அவரை வழி அனுப்பி வைத்தேன். இங்கே இதை சொல்லுவதற்கு காரணம் யாதென்றால், நம்மை தேடி வரக்கூடியவர்கள் சித்தர்களை பற்றி மகான்களை பற்றி நாம் பேசியிருந்த பேச்சுக்களை கேட்டு ஈர்க்கப்பட்டு வருவதாக சொல்லுகிறார்கள். ஆனால் வந்த பிறகு அவர்களுடைய சுயரூபம் மறுபடியும் வெளியே வந்து விடுகிறது. மறுபடியும் நான் சொல்லுகிறேன், சித்த வித்தியார்த்திகள், sidhavithya என்பது மதங்களை கடந்தது. மத பிரச்சாரங்கள் தேவையில்லை. எல்லா மதங்களிலும் நல்லவையும் இருக்கின்றன, நல்லவை அல்லாதவையும் இருக்கின்றன. நல்லவை எங்கிருந்தாலும் நாம் எடுத்துக்கொள்வோம், அல்லாதவை எங்கிருந்தாலும் அவற்றை புறக்கணிப்போம். எவர் மீதும் எதையும் கொண்டு போய் திணிப்பது நம்முடைய வழக்கம் இல்லை. எனவே தயவு செய்து சகோதர சகோதரிகள் மனமாற்றத்தை பெற வேண்டும். நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் விரும்பாதவர்களிடத்திலே உங்களுடைய கருத்துக்களை திணிக்க முயற்சிக்க வேண்டாம். இதை ஒரு சகோதரனாக, ஒரு தந்தையாக, ஒரு சக மனிதனாக வேண்டுகோளாக உங்களிடத்திலே வைக்கிறேன். அடுத்து இன்றைய பதிவிலே நாம் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான தகவல்.
பகவான் ஸ்ரீராமருக்கும் அவருடைய ஞான குருவாகிய வசிஷ்டருக்கும் இடையிலே ஏற்பட்ட யோக வாசிஷ்டம் என்கிற நூலை நாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம். வித்தியாசமான கவர்ச்சிகரமான தலைப்புகள் இருந்தால் மாத்திரமே பார்ப்பது என்கிற கொள்கையோடு நம்முடைய சகோதர சகோதரிகள் பலர் இருக்கிறார்கள். ஆனால் அந்த நூலிலே சொல்லப்பட்ட ஒரு ஆழ்ந்த கருத்து நிச்சயமாக எனக்கு மிகுந்த ஆனந்தத்தை கொடுத்தது. பதிவிலே அதை பேசியிருந்தாலும் தனிப்பட்டு அந்த ஒன்றை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். விசூசிகா என்கிற அரக்கி தவம் செய்தாள். அவள் தவம் செய்த போது அவளுடைய தவத்திற்கு ஏதாவது வரத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக தேவேந்திரன் வாயு பகவானை அனுப்பி அவளுக்கு வரம் கொடுக்கும்படியாக சொன்னார். வாயு பகவான் கொடுத்த வரங்களை எல்லாம் அந்த விசூசிகா என்பவள் ஏற்கவில்லை. அதன் பிறகு தேவேந்திரனே நேரிலே சென்று அவளுக்கு வரம் கொடுக்க முயன்றான். அதையும் அவள் ஏற்கவில்லை. அதன் பிறகு இந்த விடயத்தை பிரம்மாவிடம் கொண்டு போய் சொன்னார்கள். பிரம்மா அதை ஏற்றுக்கொண்டு அவளுக்கு வரம் கொடுக்க முன்வந்தார். உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று விசூசிகாவிடம் கேட்டார். அவள், நான் இப்போது ஆனந்தமயமாக இருக்கிறேன், எனக்கு எந்த வரமும் தேவையில்லை, இப்படியே நான் இருந்தால் போதுமானது என்று சொன்னாள் என்பதாக அங்கே சொல்லப்பட்டது. இங்கே சொல்லியிருப்பதைப் போல வாயு, இந்திரன், பிரம்மா என்கிற தேவர்கள் என்பதை பற்றி அங்கே சொல்லவில்லை. வாயு என்பது நம்ம உள்ளே நம்மை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு. விசூசிகா என்று சொல்லப்பட்டது நம்முடைய மனம். மனம் மெல்ல மெல்ல கரைந்து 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 ஆன்மாவுக்குள்ளே செல்ல செல்ல பக்குவம் என்பது ஏற்படுகிறது. காகபுஜண்டர் பெருநூல் காவியத்திலே நாம் பார்த்தோம். யோக பயிற்சி செய்யும் போது கால்வாசி மேலேறும் போது யோக சித்தி ஏற்படும் என்று சொல்லியிருந்தார். அட்டமா சித்துக்களையும் ஆடக்கூடிய நிலையும் ஏற்படும் என்று குறிப்பிட்டார். ஆனால் சித்துக்களுக்கு ஆசைப்பட்டு செல்லக்கூடாது என்று காகபுஜண்ட மகரிஷி கண்டிப்பாக சொன்னார். உண்மையான பக்குவம் என்பது எதிலே இருக்கிறது? சரியது தவறு எது என்பதை சீர்தூக்கி பார்க்கக்கூடிய மனப்பக்குவத்திலே தான் அது இருக்கிறது. யோக வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் யோக பயிற்சியின் போது அவர்கள் செய்யக்கூடிய பயிற்சியின் காரணமாக ஆன்மா என்பதை நோக்கி மனம் மெல்ல மெல்ல நகர ஆரம்பிக்கிறது. மனம் மெல்ல மெல்ல பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய நிலை என்பது மாறிவிடுகிறது. ஆசைகள் அனைத்தும் அற்றுப் போகின்றன. இவையெல்லாம் நமக்கு வந்திருக்கின்றனவா என்பதை சோதித்து பார்க்க வேண்டும். ஆசைகளை துறக்க வேண்டும். நாம் நிறைய சித்த வித்தியார்த்திகளை, முதிய சித்த வித்தியார்த்திகளை பார்த்திருக்கிறோம்.
வயதான ஒரு முதிய சித்த வித்தியார்த்தியை பார்த்தேன். இரண்டு தோள்பட்டைகளிலும் இரண்டு பெரிய பைகளை தொங்க விட்டிருந்தார். அந்த பைகளுக்குள்ளே நிறைய பொருட்கள் மூட்டை முடிச்சுக்களை வைத்து சுமந்தபடியாக அவர் பயணித்துக் கொண்டிருந்தார். எதற்காக இத்தனை சுமைகளை சுமக்கிறீர்கள் என்று கேட்டால், எனக்கு தேவையான பொருட்கள் இதில் இருக்கின்றன என்று குறிப்பிட்டார். இது பக்குவம் பெற்றிருக்கக்கூடிய நிலையை காட்டுகிறதா அல்லது பக்குவம் அற்ற நிலையை காட்டுகிறதா? மெல்ல மெல்ல பக்குவப்பட்டு சென்றான பிறகு எல்லாவற்றையும் துறக்க பழக வேண்டும். சாமானிய மனிதர்களுக்கும் யோகம் பழகுபவர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் மனப்பக்குவம் மாத்திரமே. முதிய வித்தியார்த்திகளும் கூட பக்குவம் பெறாமல் இருக்கிறார்கள். சிலரை பார்க்கும் போது மற்றவர்களுக்கு உபதேசம் செய்ய ஆரம்பித்தால் நிறுத்தாமல் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் அப்படி சொன்ன உபதேசங்களை அவர்கள் தங்கள் வாழ்க்கையிலே கடைபிடித்தார்களா என்றால் இல்லை என்கிற பதிலைத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. சித்தவேதம் என்கிற நூலை முகப்பு முதல் கடைசி பக்கம் வரையிலும் மனப்பாடமாக சொல்லக்கூடிய சித்த வித்தியார்த்திகளும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் அவற்றை அவர்கள் எந்த அளவு கடைபிடித்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் அது 1000 வினாக்களுக்கான ஒன்றாக மாறிப்போகும். யோக சாதன பயிற்சியில் ஈடுபடக்கூடியவர்கள் மனதோடு பேச வேண்டும். இந்த உலக வாழ்க்கை மாயை என்பதை மனதிற்கு சொல்லி புரியப்படுத்த வேண்டும், பக்குவப்படுத்த வேண்டும். நாம் நம்முடைய புரிதல் என்பதை மனதோடு பேசி பேசித்தான் ஏற்படுத்த வேண்டும். அறிவை கொண்டு சிந்திக்க வேண்டும். எது சரி எது தவறு என்பதை ஆலோசித்து பார்க்க வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் புலன்கள் வழியாக பார்க்கும் இந்த உலகத்தை நம்பி இந்த உலகத்திற்கான ஆசையை வளர்த்து கொண்டு விடக்கூடாது. என்னை போன்ற முதியவர்கள் அமைதியாக அமர்ந்திருந்து இளமை காலத்தை மீள்பார்வை செய்து மன ஓட்டத்திலே பார்க்கும் போது எத்தனை விடயங்களை கடந்து வந்துவிட்டோம் என்று எண்ணும் போது வியப்பாகத்தான் இருக்கிறது. காலம் எல்லாவற்றையும் மாற்றக்கூடியது. மனிதன் நினைத்திருக்கிறான், நாம் நினைத்தபடியாகவே எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கும் என்று. ஆனால் நடப்பவை எல்லாமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டவை. இதை இன்றைய விஞ்ஞானமும் ஒப்புக்கொள்ளுகிறது. மனிதன் இன்றைய நாளிலே வாழ்ந்திருக்கக்கூடிய வாழ்க்கை என்பது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது என்பதை விஞ்ஞானமும் ஒப்புக்கொள்ளுகிறது. ஆகாய பேரேடுகள் என்கிற பெயரிலே இதை ஆராயவும் ஆரம்பித்திருக்கிறது. ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் என்று இதை சொல்லுகிறார்கள். பக்குவம் பெற்றதற்கான அடையாளம் மெல்ல மெல்ல புலன்கள் வழி பார்க்கக்கூடிய இந்த உலகத்தின் மீதான பற்றுக்களை விட்டொழிக்க வேண்டும்.
எத்தனை மணி நேரம் யோக பயிற்சி செய்தோம் என்பது முக்கியம் அல்ல, எப்படி நாம் நம்மை புரிந்திருக்கிறோம் என்பதுதான் முக்கியம். பயிற்சி என்று சொல்லுவதற்கு காரணம் அடுத்த நிலையை நோக்கி நகர்வதற்கான முயற்சி என்றே அது ஆகிறது. நான் பல மணி நேரம் அமர்ந்திருந்து சித்த வித்தை பயிற்சி செய்கிறேன், வாசியோக பயிற்சியை செய்கிறேன். ஆனால் இன்னமும் எனக்குள்ளே காமம், கோபம், ரௌத்திரம் என்கிற குணங்கள் இருந்து கொண்டே இருக்கின்றன என்றால் நான் எத்தனை மணி நேரம் இந்த யோக பயிற்சியை செய்வதால் என்ன பயன் இருக்கிறது என்று நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும். 8 வித கெட்ட குணங்களை விட்டொழிப்பதுதான் முக்கியமாக ஒரு யோகி செய்ய வேண்டியது. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், டம்பம், அசூயை இந்த 8 விதமான கெட்ட குணங்களை விட்டொழிப்பதுதான் உண்மையான அட்டாங்க யோகம் என்று ஞானபிதா சொன்னார்கள். நான் பல மணி நேரம் அமர்ந்திருந்து யோக பயிற்சி செய்கிறேன் என்று சொல்லுபவரை காட்டிலும் சில நிமிடங்கள் மாத்திரம் யோக பயிற்சியை செய்தவர்கள் மேல்நிலையை பெற்றுவிட முடியும். மனம் பக்குவப்பட பக்குவப்பட யோக பயிற்சியிலே உங்களுக்கு மேன்மை கிடைக்கும். மனப்பக்குவம் ஏற்படாத வகையில் எத்தனை மணி நேரம் அமர்ந்திருந்து யோக பயிற்சியை செய்தாலும் அதிலே தோல்விதான் கிடைக்கும். பலர் நம்மை தொடர்பு கொண்டு பேசுவதை பார்க்கிறோம். சித்த வித்தையை கற்றேன், அதன் பிறகு பலர் சொன்னதற்காக பலவிதமான சப்தகதிகளை கற்றுக்கொள்வதற்காக சென்றேன், பற்பல விதமான நோய்களுக்கு ஆளாகி துன்புற்றுக் கொண்டிருக்கிறேன், இதற்கு தீர்வை சொல்லுங்கள் என்று கேட்பதையும் பார்த்திருக்கிறேன். நீங்கள் எத்தனை காலம் யோக பயிற்சி செய்து கொண்டிருக்கிறீர்களே, உங்களுக்கு என்ன கிடைத்து விட்டது என்று நம்மிடத்திலே வாதாடி கதி பயிற்சியை கற்றுக்கொண்டால் தான் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும் என்று சொல்லுபவர்களையும் பார்த்திருக்கிறேன். ஆனால் எத்தனை பயின்றும் என்ன செய்ய, மனப்பக்குவம் என்பது இல்லையே என்று நாம் நினைத்து ஏங்கும்படியாகவே பலருடைய வாழ்க்கை இருக்கிறது. அருமை சகோதர சகோதரிகளே, மணிக்கணக்காக யோக பயிற்சி செய்யக்கூடிய முறையை பற்றி சுவாமி சித்த வேதத்தில் சொல்லவில்லை. சித்த வேதத்தை ஆழ்ந்து வாசித்து பாருங்கள். உடல் வியர்க்கும் வரையிலும் பிராணாயாமம் செய்ய வேண்டும். அதன் பிறகு உடலில் ஏற்பட்ட அந்த வெப்பத்தின் சுகத்தை அனுபவிப்பது என்பது, அதை அனுபவித்தபடியாக காத்திருப்பது என்பது நிஷ்டை என்று சொன்னார்கள். நிஷ்டை அனுபவத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்காகத்தான் பிராணாயாமம். இத்தனை மணி நேரம் பயிற்சி செய்ய வேண்டும் என்று சுவாமி சொல்லவே இல்லை. சதா பிராணாயாமியாக இரு என்று சுவாமி சொன்னார்கள். அதன் பொருள் என்ன? எல்லா வேலையையும் விட்டுவிட்டு 24 மணி நேரமும் பிராணாயாமத்தை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது அதற்கு பொருளா என்றால் நிச்சயமாக இல்லை. மனம் புருவ மத்தியத்திலே குவிந்தபடியாக இருக்க வேண்டும். சதா சர்வ காலமும் மனம் புலன்கள் வழியாக சென்று விடாமல் தடுத்து நிறுத்த வேண்டும். பிராணன் என்பது ஜீவசக்தியாய வாயு. அது புலன்கள் வழியாக வெளியே செல்லும் போதுதான் பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மன ஓட்டத்தை தடுத்து நிறுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் எல்லா வேளைகளிலும். இதற்குத்தான் சதா பிராணாயாமம் என்று பெயர். நடக்கிலும் வாசிபாறு நாட்டமும் வாசிபாறு என்று சொன்னார்கள்.
உண்ணும் போதும் உயிரெழுத்தை உயரே வாங்கி உறங்கும் போதும் அது போலே செய்வதாகும். பெண்ணின்பா இந்திரியம் விழும்போதெல்லாம் பேணி வளம் மேல் நோக்கி அவத்தில் நில்லே என்றெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். இதன் பொருள் என்ன? எல்லா காலங்களிலும் உன்னுடைய கவனம் ஆன்மாவை நோக்கி இருக்கட்டும் என்பதே இதற்கான சரியான பொருள். எனவே எத்தனை மணி நேரம் பயிற்சி செய்கிறோம் என்பது பெரிதல்ல, நாம் எந்த அளவிற்கு பக்குவத்தை பெற்றிருக்கிறோம் என்பதுதான் சரி. அருமை சகோதர சகோதரிகளே, வலையொலியிலே பேசுவதால் மாத்திரம் நான் ஞானியும் அல்ல, நான் சொல்லும் கருத்துக்கள் எல்லாம் அப்படியே உங்களால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்கிற அவசியமும் இல்லை. மறுபடியும் மறுபடியும் உங்களிடத்திலே சொல்லுகிறேன், நான் மிக மிகவும் சாமானியன். நீங்கள் நினைப்பதைப் போல நான் ஒன்றும் பெரிய ஞானத்தை பெற்றுவிடவில்லை, ஞானியாக உயர்ந்தவனும் இல்லை. எனக்கும் பசிக்கிறது, தூக்கம் வருகிறது, பண தேவை இருக்கிறது, எல்லாம் இருக்கத்தான் செய்கிறது. எல்லாவற்றையும் கடந்த ஞானி நான் அல்ல. உங்கள் சகோதரனாக இருந்து எனக்கு தெரிந்த கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேனே அல்லாது நான் எல்லாவற்றையும் கடந்த ஞானி என்று நான் எப்போதும் சொன்னதில்லை, இனி சொல்ல போவதும் இல்லை. எனவே தயவு செய்து அபிமானத்தின் பெயரால் என்னை தேடி வருவதை தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். தேடி வந்து பார்க்கும் அளவு நான் ஒன்றும் உயர்ந்து விடவில்லை. அதற்கான தகுதியை, பக்குவத்தை வளர்த்துக் கொள்ள நான் போராடி கொண்டிருக்கிறேன். நான் இன்னமும் பக்குவத்தை பெறவில்லை. அந்த நிலை எனக்கு இன்னமும் வந்ததாக நான் கருதவில்லை. எனவே நீங்களே உயர்ந்தவர், உங்கள் ஆன்மாவே உயர்ந்தது, உங்களை விட உயர்ந்தவர்கள் இந்த உலகில் யாரும் இல்லை என்பதை உங்கள் மனத்திற்கு சொல்லிக் கொடுங்கள். உங்களை உயர்வாக கருதுங்கள், உங்களை மதித்து போற்றுங்கள், உங்கள் ஜீவனை ஆராதனை செய்யுங்கள். என் போன்றவர்களை தேடிச் செல்வதை தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். கசப்பான சில விடயங்களை பேச நேர்ந்ததற்காக வருந்துகிறேன். மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.